திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கும் திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இந்த திவ்ய தேசம் சீர்காழி என்கிற காளிச்சீராம விண்ணகரத்தில் இருக்கிற திருவிக்கிரம பெருமாள், அதாவது உலகளந்த பெருமாளை பற்றி சொல்லப்பட்டிருக்குங்க. எந்த திருக்குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரம் மடியின்மை, குறள் 610. மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தா அயதெல்லாம் ஒருங்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற இந்த திருக்குறளினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மூ உலகையும் தன் மூன்று அடிகளால் அளந்த வாமனன் என்னும் மாயவன் என்னும் திருமால் அளந்து பெற்ற அனைத்தையும் ஒருவன் பெற முடியும். அதற்கு ஒருவன் செய்ய வேண்டியது சோம்பல் இல்லாமல் ஊக்கத்துடன் முயல வேண்டும். குறிநோக்கி அம்பை செலுத்த வேண்டும். கண்டிப்பாக இலக்கை அடைந்து பலனை பெற முடியும் என்பது இதனுடைய கருத்தாக அமைகிறது. இங்கே இக்குறளில் நாம் காண வேண்டியது, வாமன அவதார பெருமாள் மூன்றடி உயரமே ஆன குள்ளமானவர். ஆனால் அவர் அடைந்தது அவரை விட பன்மடங்கு பெரிய உலகங்களை. அவற்றையெல்லாம் தன் காலடியால் அளந்தார். நாமும் ஒவ்வொரு அடியாக சோம்பலின்றி முயன்றால் எண்ணி எய்தியதை அடையலாம் என்று குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர். இந்த திருக்குறளுக்கு சில ஆசிரியர்களின் விளக்கங்களை பார்ப்போம். அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடைவான். மு. வரதராசன். தன் அடியால் எல்லா உலகையும் அளந்தவன் கடந்த உலகம் முழுவதையும் சோம்பல் இல்லாத அரசு முழுமையாக அடையும். சாலமன் பாப்பையா. சோம்பல் இல்லாத அரசன் தன் அடியாலே உலகத்தை அளந்த திருமால் தாவிய நிலப்பரப்பு எல்லாம் தானும் தன் முயற்சியால் ஒருங்கே பெற்றுவிடுவான். Puliyur Desikan. The king whose life from sluggishness is rid shall rule over all by foot of mighty God bestride. Vavesu Iyer. இவர்கள் அனைவரும் பெருமாளை மட்டுமே உணர்த்துகிறார்கள்.